ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல நாளைய தீர்ப்பு அப்படிங்கிற படத்தின் மூலமாக கதாநாயகனாக அறிமுகமான விஜய் அதற்கு முன்பாகவே வெற்றி அப்படிங்கிற ஒரு படத்துல ஒரு சைல்டு ஆர்டிஸ்டா அவருடைய முதல் ஸ்கிரீன் பிரசன்ஸை கொடுத்திருப்பாரு. அந்த வெற்றி அப்படிங்கிறது முப்பத்தி ரெண்டு வருஷம் கழிச்சும் இன்னைக்கும் விஜயோட கெரியர்ல தொடர்ந்துகிட்டே இருக்கு. தமிழ் சினிமாவின் முன்னணி கதாநாயகனா பாக்ஸ் ஆஃபீஸ்ல பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட கெரியர் பீக்ல அவர் எடுத்திருக்கக்கூடிய ஒரு துணிச்சலான முடிவு தான் அரசியலுக்கு வர்றது. தன்னுடைய நாற்பத்தி ஒன்பதாவது வயசுல thamizhaga vetri kazhagam அப்படிங்கிற ஒரு கட்சியை அவர் அறிவிச்சிருக்காரு. வரப்போற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட போறதில்ல, சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்னுடைய கட்சி போட்டியிடும் அப்படிங்கிறத ரொம்ப துணிச்சலா விஜய் அறிவிச்சிருக்காரு. அவருடைய கட்சி பெயர் பதிவு செய்வதற்கான வேலையை எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியால ஏற்கனவே தொடங்கிட்டாங்க. கட்சி தொடங்குவதற்கான படிவங்கள் நிரப்பப்பட்டு நூறு பேருக்கும் மேல அவருடைய கட்சியை சார்ந்த உறுப்பினர்களிடம் அபிடவிட் வாங்கி அதையும் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அவருடைய கட்சி பெயர் thamizhaga vetri kazhagam அப்படின்னு அறிவிக்கப்பட்டதுமே அதிலிருந்தே பல சர்ச்சைகளும் கேள்விகளும் எழத் தொடங்கியது. விஜயனுடைய கட்சி பெயர்ல ஏன் இக்க விட்டாரு, ஏன் தமிழகன்னு வச்சிருக்காரு, தமிழ்நாடுன்னு வைக்கல, டிவிகே அப்படிங்கிறது என்னுடைய கட்சியோட பெயர்னு வேல்முருகன் சொல்றாரு. இப்படி பல சர்ச்சைகளும் கேள்விகளும் ஒரு பக்கம் எழுந்துகிட்டே இருக்கு. அதுக்கு விஜய் தரப்புல இருந்து நேரடியாக எந்த ஒரு பதிலையும் அவங்க சொல்லல. அதே நேரத்துல ரசிகர்களாகிய அவருடைய தோழர்களை சந்திக்கும் போது அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. நம்மளை விமர்சிக்கிறவங்க, நம்மளை திட்டுறவங்க கிட்டலாம் பதில் சொல்லிட்டு இருக்காதீங்க, அமைதியா கடந்து போங்க, மக்களை சந்திச்சு மக்கள் பணிகள்ல கவனம் செலுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ அவருடைய கட்சி பதிவு செய்யப்படுவதற்கு இன்னும் நாட்கள் இருக்கு. முப்பது நாள் கழிச்சு அது ஒரு பப்ளிக் நோட்டீஸ் கொடுப்பாங்க. அதன் பிறகு அவருடைய கட்சி பேர்லையோ இல்லை அதுல ஏதாவது நமக்கு அப்ஜெக்ஷன் இருந்தால் அதை தெரிவிக்கலாம். இது வந்து எலெக்ஷன் கமிஷனோட நார்ம்ஸ். அதுக்கப்புறமா அவருடைய கட்சி முறையாக பதிவு செய்யப்பட்டு அதுக்கு ஒரு சின்னம், அதனுடைய கட்டமைப்பு, இது எல்லாமே எல்லாருக்கும் தெரிய வரப்போகுது. அவருடைய ஃபங்க்ஷனிங் ஸ்டைல் எப்படி இருக்க போகுதுன்ற கேள்வி இப்போ இயல்பாகவே எழுகிறது. ஏன்னா நம்மளுடைய இந்திய அரசியலாக இருக்கட்டும், தமிழ்நாடு அரசியலாக இருக்கட்டும், இன்னைக்கு பாப்புலரான கட்சிகளாக இருக்கக்கூடிய, மக்கள் மனதில் செல்வாக்கு நிறைந்த கட்சிகளாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஒரு ஃபங்க்ஷனிங் ஸ்டைல் இருக்குது. இப்போ அதிமுகவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கட்சியில பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பதவி தான் அதிகாரமிக்க பதவியாக இருக்கிறது. அந்த இடத்துல தலைவர் பதவி அப்படிங்கிறது அவங்க எப்பவும் வந்து எம்ஜிஆருக்காகவே அந்த பதவி இருக்கும், அதில் வேற யாரும் இருக்க போறது இல்லைன்னு சொல்லி அவைத்தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் அப்படிங்கிற இந்த பேட்டர்னுக்குள்ள இருப்பாங்க. எம்ஜிஆர் தொடங்கிய கட்சி ஜெயலலிதா கைக்கு வந்த பிறகு அவங்க பொதுச் செயலாளராகவே அவங்களுடைய கடைசி காலம் வரையும் இருந்தாங்க. அதன் பிறகு அதிமுகவில் ஏற்பட்ட பல்வேறு பிளவுகளில் ஒரு கட்டத்தில் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளருங்கிற பதவிகள் உருவாக்கப்பட்டு ஓபிஎஸும் இபிஎஸும் அதில் இருந்தாங்க. ஓபிஎஸ் அந்த கட்சியை விட்டு நீக்கிய பிறகு எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாரு. அவருக்கு தான் அந்த கட்சியில உச்சபட்சமான அதிகாரம். ஒரு கட்சியில எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும், தேர்தலை எப்படி சந்திக்க போறோம், யாரை சேர்க்கணும், யாரை நீக்கணும் அப்படிங்கிற எல்லாத்துக்கும் அதையெல்லாம் தாண்டி ஒரு வேட்பாளருக்கு சின்னத்தை ஒதுக்கக்கூடிய அதிகாரமும் அவரிடம்தான் இருக்கு. பொதுவாக வந்து பொதுக்குழு கூடி முடிவெடுக்கும், பொதுக்குழு தான் கட்சியினுடைய உச்சபட்ச அமைப்பு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வெறும் நேம் சேக்குக்கு தான். ஓவராலாக பார்க்கும்போது அதிமுகன்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்கே பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பதவி தான் அதிகாரமிக்க பதவியாக இருக்கும். அடுத்ததாக திமுகவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கே தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் அப்படிங்கிற மூன்று பேர் வந்து தலைமை கழகத்தில் பவர்ஃபுல்லான ஒரு ஆளாக இருப்பாங்க. ஆனால் தலைவருக்கு தான் அதிகபட்ச அதிகாரம் இருக்கும். அது கலைஞர் காலத்திலிருந்து ஸ்டாலின் தலைவரான பிறகு வரை அப்படி தான் இருந்திருக்கு. அதே நேரத்தில் பொதுச் செயலாளருக்கு ஒரு சில அதிகாரங்கள் இருக்கும். கட்சியிலிருந்து யாரையாவது தற்காலிகமாக நீக்கிறதோ இல்லை நிரந்தரமாக நீக்கிறதா இருந்தால் அது குறித்த அறிவிப்பை பொதுச் செயலாளர் வெளியிடுவார். சமீபத்தில் கூட நம்ம பார்த்துருப்போம், துரைமுருகன் ஒரு சிலரை நீக்கி அதற்கான அறிவிப்பை எல்லாம் கூட வெளியிட்டிருப்பார். அந்த மாதிரியான ஒரு அதிகாரம் பொதுச் செயலாளருக்கு இருக்கிறது. தலைவருக்கு தான் அங்கே ஒரு கட்சி எலெக்ஷனில் எந்த மாதிரியான ஸ்டாண்ட் எடுக்க போகுது, எந்த வேட்பாளருக்கு உதயசூரியன் சின்னத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற டாப் மோஸ்ட் பவர்ஸ் எல்லாமே தலைவர் பதவியில் இருப்பவருக்கு வழங்கப்பட்டிருக்கும். இதுதான் திமுகவினுடைய கட்டமைப்பாக இருக்குது. அதை தாண்டி அங்கே தலைமை கழக நிர்வாகிகள் இருப்பாங்க, சார்பு அணிகள் இருக்கும். இவங்க எல்லாருமே தலைவருக்கு அடுத்த நிலையில தான் இருப்பாங்களே தவிர தலைவருக்கு இணையான அதிகாரம் அப்படிங்கிறது யாருக்குமே கிடையாது. திராவிட கட்சிகளில் திமுகலையும் இல்லை, அதிமுகலையும் இல்லை. இப்போ தேசிய அளவில் பார்க்கும்போது காங்கிரஸ், பாஜக, காங்கிரஸ் பாஜகவினுடைய ஃபங்க்ஷனிங் ஸ்டைல் அப்படிங்கிறது தமிழக அரசியலிலிருந்து முற்றிலும் வேறானது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சியினுடைய தலைவராக ஜே பி நட்டா இப்போது இருக்கிறார். இதற்கு முன்னாடி அமித்ஷா இருந்திருக்கிறாரு, அதுக்கு முன்னாடி ராஜ்நாத் சிங், வெங்கையா நாயுடு, இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வெவ்வேறு நபர்கள் இருந்திருக்கிறாங்க. ஆனால் ஆளக்கூடிய அந்த ஆட்சிக்கு தலைமை என்பது வேறொருவராக இருப்பார். பிரதமர் மோடி ஆட்சியினுடைய தலைவராக இருக்கிறார். பாஜகவினுடைய தேசிய தலைவராக ஜே பி நட்டா இருக்கிறார். நட்டாவுக்கு அங்கே எல்லா அதிகாரங்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அந்த கட்சியில அமைப்பு பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு ரோல் இருக்கும். அவங்களுடைய ரோல் அப்படிங்கிறது அங்கே பவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தமிழ்நாட்டிலேயே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கூட பாஜகவின் மாநில தலைவராக அண்ணாமலை இருந்தாலும் பாஜகவின் தமிழ்நாடு மாநில அமைப்பு செயலாளராக கேசவ விநாயகம் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து பொதுமக்களுக்கு நேரடியாக பரிச்சயமாகாத ஒருத்தராக இருந்தாலும், ப்ரெஸ் மீடியா முன்னாடி பேசாத ஒருத்தராக இருந்தாலும், ஆர்கனைசேஷனை எப்படி கட்டமைக்கணும் அப்படிங்கிறதுல அவருடைய ரோல் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அவங்க எல்லாருமே ஆர்எஸ்எஸ் பின்னணியிலிருந்து வருவாங்க. அவங்க வந்து நேரடியாக தேர்தல் அரசியலுக்கோ இல்லை நேரடியாக மக்களை சந்தித்து பேசுறதுக்கோ அவங்களுடைய ரோல் பெருசாக இருக்காது. அப்படின்னாலும் கட்சி கட்டமைப்பு, கட்சியில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், இதில் அவங்களுக்கு முக்கியமான பொறுப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய கட்டமைப்பு என்பது காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக மல்லிகார்ஜுன கார்கே இருந்தாலும் அவர் மட்டுமே எல்லா முடிவுகளையும் எடுக்க மாட்டார். காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டி சிடபிள்யூசி அப்படிங்கிற ஒரு குழு இருக்கும். அந்த குழு கூடி விவாதித்து தான் ஒரு கட்சியில் முக்கியமான முடிவுகள் என்பதை எடுப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு ஃபங்க்ஷனிங் ஸ்டைல் தான் காங்கிரஸ் கட்சிக்கு இருக்குது. இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பொலிட் பீரோ அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும். அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் தான் அதிகாரமிக்கவர்களாக இருப்பார்கள். அதுலேயும் வந்து ஒரே ஒரு நபரிடம் அதிகாரம் இருக்காது. அதிகாரம் என்பது பரவலாக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு பத்து பேரோ இல்லை அஞ்சு பேரோ எட்டு பேரோ சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவு இல்லை பெரும்பான்மை அடிப்படையில் எடுக்கக்கூடிய முடிவு தான் செயல்பாட்டுக்கு வரும். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான திராவிட கட்சிகளில் அந்த அதிகாரம் என்பது சென்ட்ரலைஸ் பண்ணப்பட்டிருக்கும். பொதுக்குழு செயற்குழுன்னு அவங்க சொன்னாலும் இறுதி அதிகாரம் என்பது தலைவரிடமோ பொதுச் செயலாளரிடமோ தான் இருக்கும். நம்ம சமீபத்தில் இந்த கடந்த ஒரு மாசத்துல பார்த்தோம்னா பெரும்பாலான கட்சிகளுடைய பொதுக்குழு கூட்டங்கள் நடந்தது. அதிமுகவாக இருக்கலாம், பாமக, தேமுதிக, இப்படி எல்லா கட்சிகளுமே பொதுக்குழு கூட்டி ஒரு விஷயத்தை காமனாக சொல்லியிருப்பாங்க. தேர்தல் நேரத்தில் கூட்டணி குறித்து முடிவெடுப்பதற்கான அதிகாரத்தை தலைவருக்கு வழங்குகிறோம், பொதுச் செயலாளருக்கு வழங்குகிறோம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுப்பாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஃபார்மலாக வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு இல்லைங்க நாங்கள் பொதுக்குழுவினுடைய அடிப்படையில் தான் செயல்படுறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துவதற்கு தான் இதை பண்ணுறாங்க. ஆனால் பொதுக்குழுவில் இருக்கக்கூடியவர்களுக்கும் தெரியும், தமிழக வாக்காளர்களுக்கும் தெரியும், அந்த கட்சியினுடைய முகங்கள் தான் முடிவெடுப்பாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதன்படி தான் பொதுக்குழுவும் செயற்குழுவும் நடக்கும். சொல்லப்போனால் ஜனநாயக முறைப்படி ஐந்தாண்டுக்கு ஒரு முறை கட்சிகளுக்கு தேர்தல் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு விதி எலெக்ஷன் கமிஷனே சொல்கிறாங்க. ஆனால் அந்த தேர்தல் என்பது பெரும்பாலான கட்சிகளில் எப்படி நடக்கும் அப்படின்னா, ஒரு தலைவர் இருக்காரு அப்படின்னா அவரை எதிர்த்து யாருமே வேட்புமனு தாக்கல் பண்ண மாட்டாங்க. அன்னபூஸ்டாவே அவர் ஜெயிச்சிருவாரு. அதிமுகவின் அடிப்படையான தேர்தல் விதி என்னன்னு பார்த்தோம்னா, அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளரை தொண்டர்கள் தான் வாக்களித்து தேர்ந்தெடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விதியை எம்ஜிஆர் காலத்துல கொண்டு வந்தாங்க. அந்த விதி சமீபத்தில் கடுமையான விவாதத்துக்குள்ளாகுது. அந்த விதியை வந்து எடப்பாடி பழனிசாமி திருத்திட்டாரு. அந்த எம்ஜிஆர் கொண்டு வந்த அந்த சட்டம் எப்பவுமே இருக்கணும், அதை மாற்ற முடியாதுன்னு சொல்லி ஓபிஎஸ், சசிகலா போன்றவர்கள், கே சி பழனிசாமி போன்றவர்கள் எல்லாம் நீதிமன்றத்தில் வழக்குகளை தொடுத்து அது நடந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு பொதுச் செயலாளர் ஆயிட்டாரு. அதிமுகலேயே கூட ஓபிஎஸ், இபிஎஸ் ரெண்டு பேரும் இருக்கும்போது தேர்தல் நடந்த நேரத்தில் அவங்களை எதிர்த்து யாரும் வேட்புமனு தாக்கல் பண்ணக்கூடாது, யாராவது ஒருத்தர் அதை மீறி வந்தாலும் கூட அங்கே அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் அவங்கள உள்ள அனுமதிக்காமல் இருக்கிறது, அவங்க மேலே தாக்குதல் நடத்துறதுன்னு இந்த மாதிரி நிகழ்வுகளையும் நம்ம கடந்த காலத்தில் பார்த்துருக்கோம். இப்படியாக ஜனநாயக ரீதியாக அரசியல் கட்சிகள் தங்களுடைய பொதுக்குழு செயற்குழுவை அடையாளம் காட்டினாலும் கூட அது எல்லாமே ஒரு நபரிடம் அதிகாரம் குவிந்திருக்கக்கூடிய ஒன்றாக தான் மாறி இருக்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். எலெக்ஷன் கமிஷனே ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. ஒரு கட்சியினுடைய பைலாஸ், சட்டத்திட்ட விதிகள் என்பது வீட்டோ பவராக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அதிகார குவியலாக இருக்கக்கூடாது, ஒரு தனிநபர் சார்ந்து இருக்கக்கூடாது, அது ஜனநாயக பரவலாக்கப்பட்டு டீசென்ட்ரலைஸ் பண்ணப்பட்டிருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க சொல்ல வரக்கூடிய விஷயமா இருக்குது. ஆனால் இன்னைக்கு பெரும்பாலும் நடைமுறையில் அது ஒரு நபர் சார்ந்து தான் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சரி, இப்போ விஜயோட கட்சிக்கு வருவோம். விஜய் கட்சியை பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக விஜய் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாரு. பொதுச் செயலாளராக புசி ஆனந்தும் பொருளாளராக ஒரு நபர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாருன்னு சொல்றாங்க. பட் அவருடைய பேர் என்னங்கிறது அதிகாரப்பூர்வமாக இன்னும் அவங்க சொல்லலை. ஆனால் விஜய் கட்சி தொடங்கிய நேரத்திலும் கூட பொதுக்குழு செயற்குழு எல்லாம் கூட்டப்பட்டு அதிலிருந்த உறுப்பினர்களிடம் முறையாக கையொப்பம் பெறப்பட்டு தான் விஜய் தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார், bussy anand பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்னு சொல்றாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு வெளிப்படைத்தன்மையோடு நடந்திருக்கு அப்படிங்கிறது ஊடகங்களுக்கு தெரியாது. ஏன்னா அது ஒரு க்ளோஸ்டு இன்டோர் மீட்டிங் நடக்கக்கூடிய ஒரு இடத்துல நடந்திருக்கு. தேர்தல் ஆணையம் அதை ஏற்றுக்கொள்கிற பட்சத்தில் அது ஜனநாயகபூர்வமானது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆனால் இப்போ இந்த கட்சி செயல்படக்கூடிய விதம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது இன்னைக்கு இளைஞர்களால் கவனிக்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கும். இப்போ சமீபத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த பில்லா ஜெகன் அப்படிங்கிறவர் விஜய் மக்கள் இயக்கத்தினுடைய மாவட்ட தலைவராக இருந்தார். அவரை தற்காலிகமாக நீக்குவதாக bussy anand அறிவிச்சிருக்காரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவர் திமுகவோடு நெருக்கமாக இருக்கக்கூடியவர், அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனோட நெருங்கிய சகாக்கள்ல ஒருத்தர். அவர் எப்படி வந்து இங்க இந்த கட்சியில இருக்க முடியுங்கிற ஒரு குற்றச்சாட்டு. இந்த கட்சியில இருந்துகிட்டே அவர் அங்க போய் வேலை செய்யறாரு அப்படின்னா அது கட்சியினுடைய அடிப்படை விதிகளுக்கு எதிராக இருக்குங்கிற இப்படி பல விஷயங்களை காரணம் காட்டி அவரை நீக்கியிருக்காங்க தற்காலிகமாக.
இவருடைய நீக்கம் ஒரு பக்கம் அப்படின்னா, bussy anand சமீபத்தில் ஒரு மீட்டிங்ல பேசும்போது சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. விஜய் மக்கள் இயக்கம் எனும் இயக்கம் கட்சியாக மாறிய பிறகு யாருமே தலைவர் இல்லை, மாவட்ட தலைவர்களாக இருந்த அனைவருமே மாவட்ட செயலாளர்களாக இனிமே தொடருவாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இது ஒரு இயல்பான நடவடிக்கை தான். பிஜேபி போன்ற கட்சிகளில், காங்கிரஸ்ல எல்லாம் மாவட்ட தலைவர்கள் பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. திமுக, அதிமுக போன்ற கட்சிகளில் மாவட்ட செயலாளர்கள் அப்படிங்கிற பதவி தான் இருக்கும். இது வந்து நம்ம நேம் தான் டிஃபர் ஆகுமே தவிர அதிகாரம் என்பது அந்த ஒரு நபருக்கு தான் அந்த மாவட்டத்தில் இருக்கும். பட் இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் விஜயோடைய ஃபங்க்ஷனிங் ஸ்டைல் அப்படிங்கிறது ஜனநாயக பூர்வமாக, அதாவது இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகளில் இருக்கக்கூடியது போன்று ஒரு ஆட்சி மன்ற குழு அமைக்கப்பட்டு பத்து பதினஞ்சு பேர் இருந்து அவங்க முடிவெடுத்து அதன் பிறகு கட்சி பணிகள் நடக்க போகுதா, அல்லது திராவிட கட்சிகளின் ஸ்டைலில் விஜய் மட்டுமே முடிவெடுக்க போறாரா அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கட்சியிலிருந்து நம்ம புதுசாக என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான பதிலாக இருக்க போது. ஒருவேளை அவரும் திராவிட கட்சிகள் ஸ்டைலில் ஒரே ஒரு நபர் எடுக்கக்கூடிய முடிவு தான், அவர் எடுக்கிற முடிவு தான் வரப்போகிற நாட்களில் செயல்படுத்தப்பட போகுது அப்படிங்கிறத சொல்ல போறாரா, இல்லை ஜனநாயகபூர்வமாக இது இருக்க போகுது, என்னுடைய தோழர்கள் சொல்லக்கூடிய கருத்தையும் நான் விவாதித்து ஆலோசித்து அதன் பிறகு ஒரு முடிவெடுப்போம் அப்படிங்கிறத சொல்ல போறாரா அப்படிங்கிறது ஒன்று. கட்சியில் ஒருவரை சேர்ப்பதற்கு, நீக்குவதற்கு, தேர்தல் குறித்து முடிவெடுப்பதற்கு இப்படி கட்சியில் அதிகாரமிக்க பதவியாக எல்லா அதிகாரத்தையும் விஜய் தன்னிடம் வைத்துக் கொள்ளப் போகிறாரா, இல்லை அந்த அதிகாரங்களை பிரித்து வழங்கி கட்சியிலிருந்தே சமூக நீதியை தொடங்க போகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. அடுத்ததாக பொதுக்குழு என்பது உண்மையான ஒரு ஜனநாயகத்தை பறைசாற்றுவதற்கான விஷயம். ஏற்கனவே தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் அதை வந்து ஒரு சம்பிரதாயமாக மாற்றிருக்கிறாங்க, தேசிய கட்சிகளும் அதை தான் பண்ணியிருக்காங்கன்ற விமர்சனம் இருக்கும்போது விஜய் அதுல என்ன புதுசா பண்ண போறாரு, விஜய் பொதுக்குழுவையும் செயற்குழுவையும் எப்படி கூட்ட போகிறார்? பொதுவாகவே ஒரு நடிகர்கள் கட்சி தொடங்கும் போது நடிகர்களை கொண்டாடக்கூடிய மனநிலையில் இருக்கும் ரசிகர்கள் அவங்களை எப்பவுமே ஒரு தெய்வமாக, டெமி காட்ஸா பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுது. அதிலிருந்து தன்னை வேறுபடுத்தி காட்ட போறாரா அப்படிங்கிற பல விஷயங்களும் நம் முன்னால் கேள்விகளாக நிற்கிறது. விஜயினுடைய ஸ்டேட்மெண்ட்ல அதற்கு சில பதில்கள் இருப்பதா பார்க்கலாம். அரசியல் என்பது எனக்கு இன்னொரு தொழில் அல்ல, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அது ஒரு புனித பயணம் அப்படிங்கிற அரசியல் குறித்த தெளிவான பார்வை விஜய்க்கு இருக்கு. அதோடு அரசியல் கட்சி தொடங்குற நேரத்துல என்னுடைய முழு கவனமும் அரசியலில் தான் இருக்குமே தவிர நான் தொடர்ந்து சினிமாவில் நடிகராக இருக்க போவதில்லை என்பதையும் அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். இந்த மாதிரியான தெளிவு இருக்கக்கூடிய விஜய் இளைஞர்களை நோக்கி தன்னுடைய கட்சியை கொண்டு போகணும் அப்படின்னா நிச்சயமாக ஏற்கனவே இங்கே எஸ்டாப்ளிஷ் ஆகியிருக்கக்கூடிய ஃபார்மெட்டில் தன்னுடைய கட்சியை நிறுவாமல் இளைஞர்களையும் ஈர்க்கக்கூடிய வகையில், நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஏற்கனவே பல நடிகர்களும் பல அரசியல் கட்சிகளும் அரசியல் கட்சி தலைவர்களும் தமிழ்நாட்டில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது விஜய் வந்து என்ன மாற்றத்தை ஏற்படுத்த போறாரு, எதனால மற்றவங்க இந்த கட்சிக்கு வரணுன்ற கேள்வி வரும்போது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் தமிழ்நாட்டில் அரசியல் பேசுவது, அரசியல் என்பது முப்பத்தி ஐந்து நாற்பது வயதை கடந்தவர்களுக்கான ஒரு சப்ஜெக்டாக இருக்குது. ஆனால் இளைஞர்களுக்கு பிடித்த ஒரு நபர், இளைஞர்களுக்கு தெரிந்த ஒரு நபர் அரசியலுக்குள்ளே வரும்போது அட்லீஸ்ட் இருக்கக்கூடிய நூறு சதவீத இளைஞர்களில் குறைந்தபட்சம் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு சதவீதம் பேராவது அரசியலுக்குள்ளே வருவாங்க, அரசியலை நோக்கி கேள்வி எழுப்புவார்கள், மற்ற கட்சிகளை நோக்கி கேள்வி எழுப்புவார்கள். இது ஜனநாயகத்துக்கு ஒரு ஆரோக்கியமான விஷயம்னு சொல்லியிருந்தேன். அப்படி இளைஞர்களை நோக்கி விஜய் முன்னெடுக்கக்கூடிய இந்த ஒரு புதிய பயணம் என்பது எங்கிருந்து தொடங்க போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. விஜயினுடைய ஸ்டேட்மெண்ட்லேயே அதுக்கு இன்னொரு விடையும் இருக்கிறதா நான் பார்க்குறேன். வெறும் ஆட்சி மாற்றத்துக்கான முயற்சி அல்ல இது, அடிப்படை அரசியல் மாற்றத்துக்கான முயற்சி அப்படிங்கிறதையும் ஒரு ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருப்பாரு. இதே மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ரஜினிகாந்த் சொன்னதையும் நம்ம பார்த்தோம். இங்கே வந்து சிஸ்டம் கெட்டு போயிருக்கு, சிஸ்டமே சரியில்லை, அதை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த வகையில் இன்னைக்கு மாற்றத்தை எதிர்பார்க்குற எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான் இது. ஆனால் விஜய் அதில் எங்கு தனித்து இயங்க போகிறார், அந்த மாற்றம் என்பது எங்கிருந்து தொடங்க போகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. ரஜினி கட்சி தொடங்க போவதாக அறிவித்தப்ப சில விஷயங்களை அவர் சொல்லியிருந்தார். அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் முப்பத்தொன்னுல கட்சி தொடங்க போறேன்னு சொல்றாரு. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தல் அவருடைய இலக்கா இருக்கு. ஆனால் அதுக்கெல்லாம் முன்னாடி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபதுல ரஜினிகாந்த் ஒரு தனியார் நட்சத்திர விடுதியில் ஒரு மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தார். அதில் அவர் பேசும்போது என்ன சொன்னாருன்னா, நான் முதலமைச்சராக இருக்க போறதில்ல, நான் ஆட்சியினுடைய தலைமையாக இருக்க மாட்டேன், கட்சியுடைய தலைமையாக தான் இருப்பேன். அதே நேரத்தில் ஒரு அரசியல் கட்சியில் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்தாயிரம் பதவிகள் இருக்குது. அவர் இருபத்தைந்தாயிரம் பதவிகள்னு சொல்றது என்ன அப்படின்னா, கட்சியினுடைய தலைமை பொறுப்பு, தலைமை கழக நிர்வாகிகள் என்பதை தாண்டி ஒரு மாவட்டத்தில் மாவட்ட செயலாளர், இந்த மாதிரியான முக்கியமான பதவிகள் தவிர்த்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாவட்டத்தில் துணை செயலாளர்கள், இணை செயலாளர்கள், ஒவ்வொரு அணியினுடைய தலைவர்கள், துணைத் தலைவர்கள், இணைத் தலைவர்கள், செயற்குழு உறுப்பினர்கள்னு சொல்லி இப்படியாக இருபத்தி ஐந்தாயிரம் பதவிகள் இருக்கிறது. அந்த பதவியில் இருக்கிறவங்க தான் முதல்ல தப்பு பண்ணவே ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு சில பேர் வந்து ரஜினி மன்றத்திலிருந்தே கூட விளக்கங்கள்லாம் கொடுத்துருந்தாங்க. எந்த மாதிரியான விஷயம் அப்படின்னா, ஒரு கட்சியில் இருக்கோம்னு சொன்னால் அந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கிற போது அந்த கட்சியில் கடைநிலையில் இருப்பவர் தொடங்கி மாவட்ட முகமாக இருப்பவர், ஒன்றியம், நகரம், கிளைன்னு சொல்லி அங்கே முக்கியமான ஃபேஸாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷனில் போய் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, லோக்கலில் போயிட்டு கடைகளில் மிரட்டி காசு வாங்குறது, அடிதடி அரசியலுக்கு ஆதரவாக நிற்கிறது, லோக்கலில் மணல் திருடு போன்ற விஷயங்களில் ஈடுபடுறது, இப்படி பொதுவான பரவலான குற்றச்சாட்டுகளை நம்ம எல்லா கட்சிகள்லையும் தினசரி செய்திகளில் பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த மாதிரியான தவறுகளை செய்கிறது பெரும்பாலும் அரசியல் கட்சிகளில் பதவிகளில் இருப்பவர்கள் தான். அந்த கட்சியினுடைய பெயரையும் கட்சியினுடைய கொடியையும் பயன்படுத்தி மக்கள் விரோத செயலில் ஈடுபடுவாங்க. ஆனால் கடைசியில் அந்த கெட்ட பேர் அப்படிங்கிறது அந்த கட்சிக்கு வரும். அதனால் தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் இந்த பதவிகள்லாம் இருக்கும். மற்ற நேரத்தில் இந்த பதவிகளே தேவையில்லை. ரொம்ப பேசிக்காக கட்சியை ரன் பண்ணுறதுக்கு என்ன பதவி தேவையோ அந்த பதவி மட்டும்தான் எல்லா நேரமும் இருக்கும். மற்ற பதவிகள் எல்லாம் தேர்தல் முடிந்த உடனேயே டிஸ்மேண்டில் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்லியிருந்தார். இன்னொன்று, எந்த காரணத்தை கொண்டு கட்சி கொடியை காரில் கட்டிக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் போகிறது வர்றது, கட்சி பேரை பயன்படுத்தி எதையாவது பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை நான் அலோவ் பண்ண மாட்டேன். இதெல்லாம் நீங்கள் ரெடியாக இருக்கீங்க, இதுக்கெல்லாம் தயாராக இருக்கீங்கன்னா அரசியலுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை சொல்லியிருந்தார். ஆக்சுவலாக இது நடைமுறைக்கு சாத்தியமா இல்லையா, தப்பு பண்ணுறவங்கெல்லாம் இப்படி மட்டும்தான் பண்ணுறாங்களா, வேற வேற வழியே இல்லையான்னு பல கேள்விகளை நம்ம முன்வைக்கலாம். ஆனால் இந்த மாதிரியான சாமானிய மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏராளமாக இருக்குது. மாற்றத்தை தருவதற்காக தன்னுடைய பல நூறு கோடி ரூபாய் பிஸ்னஸை விட்டுட்டு சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வரக்கூடிய விஜய் நல்லவராக இருக்கலாம், நல்ல நோக்கம் இருக்கலாம். ஆனால் அவருடைய பெயரில் இயங்கக்கூடிய அனைவரும் இதே மாதிரி இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். நாளைக்கு அவருக்கு முழுமையான கட்சியாக செயல்பட தொடங்கிய பிறகு ஏற்கனவே வேற கட்சிகளில் இருக்கிறவங்களும் விஜயனுடைய தமிழக வெற்றி கழகத்துக்கு வருவாங்க. அங்கே ஏற்கனவே ஒரு கட்சியில் கரப்டானவங்க, அங்கேருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டவங்க, இப்படி பல்வேறு குற்றச்சாட்டுகளோடு இங்கே வரவங்க இங்கே வந்தால் நேர்மையாக இருப்பாங்களா, இங்கே இருக்கவங்கள நேர்மையாக செயல்பட விடுவாங்களான்ற கேள்விகளும் இருக்குது. இதுக்கு தான் bussy anand ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. நிறைய பேர் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் ஜாயின் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. ஆனால் தளபதி விஜய் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லியிருக்காரு, நீங்கள் யாரை வேணாலும் கட்சியில் சேருங்க, ஆனால் அவர் எந்த பகுதியிலேருந்து வராரோ அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய தோழர்கள், விஜய் மக்கள் இயக்கத்தில் இருந்தவர்கள், நிர்வாகிகளை கேட்டு அவங்க ஓகே சொன்னதுக்கு அப்புறமா கட்சிக்குள்ளே கொண்டு வாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இது வந்து கட்சி வளரும் போது அவங்க கட்சி விஜய் ரசிகர்கள் என்பதை தாண்டி பலரும் உள்ள வருவாங்க, எல்லா கட்சிகளில் இருக்கவங்களும் வர வாய்ப்பு இருக்கிறது. அப்படி வரும்போது விஜய் அவங்களை எப்படி ஒரு தூய்மையான அரசியலில் கொண்டு வர போறாரு, மற்ற கட்சிகளில் இருந்து அவங்க எப்படி மாறுபட போறாங்க, எந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன்ஸ் விஜய் எடுக்க போறாரு, ஒரு கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் தவறு செஞ்சால் எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதுக்கு சமீபத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசின ஒரு விஷயமே சரியான உதாரணம்னு சொல்லலாம். நைட்டெல்லாம் சரியாக நான் தூங்குறதே இல்லை, அது காரணம் என்ன அப்படின்னா நான் காலையில் எழுந்ததும் எந்த பிரச்சனை வருமோ புதுசா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து கட்சிக்காரங்க கிட்ட இருந்தே வரும்போது நான் என்ன பண்ண முடியும், மத்தளத்துக்கு இரு பக்கமும் அடி என்பது போல இருக்கிறது என்னுடைய நிலைமை, நீங்களே இப்படி பண்ணா நான் யார்கிட்ட போய் சொல்றது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. அந்த அளவுக்கு இன்னைக்கு சோசியல் மீடியா காலகட்டத்தில் சாதாரண ஒரு கட்சிக்காரர் இல்லைன்னா ஸ்டாலினோட போட்டோ எடுத்த ஒருத்தர், திமுக உறுப்பினர் அட்டை வச்சிருக்கிறவரோ இல்லை பாஜகவின் உறுப்பினர் அட்டை வச்சிருக்கிறவர் அண்ணாமலையோட போட்டோ எடுத்தாரு, எடப்பாடி பழனிசாமியோட போட்டோ எடுத்தாருன்னு சொல்லி எந்த தப்பு பண்ணாலும் கடைசியில தலைவர்கள் மேலையும் அந்த கட்சி மேலையும் தான் பழி வருங்கிற காலகட்டத்தில் கட்சி தொடங்கி ஆட்சி கட்டளை நோக்கி நகரும் போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் ஏராளமாக இருக்கிறது. கட்சியினுடைய சட்டத்திட்ட விதிகளும் விஜய் எந்த அளவுக்கு துணிச்சலாக அவர் அவர் கட்சியை சேர்ந்தவரே தப்பு பண்ணாலும் நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்ல போறாரோ அதை பொறுத்து தான் விஜய் எதிர்பார்க்கிற அந்த அடிப்படை அரசியல் மாற்றம் என்பது நடக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம் விஜய் என்னென்ன விஷயங்களை புதுசாக பண்ண போறாரு, அதில் என்ன புரட்சி வரப்போகுது, மாற்றம் எப்படி தொடங்க போகுது அப்படிங்கிறத அவரை போலவே நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம்.